ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் மே 26, 2024, இன்று ஞாயிறு. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் Varamalar பரிசு குறுக்கு எழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் ஒன்று, முக்கணிகளுள் ஒன்று. முக்கணியில் ஒன்றுப்பா, மா பழ வாழை. இதில் என்ன போடலாம்? பலா பழம் போட முடியாது, வாழை பழமும் போட முடியாது, மாம்பழம் போடலாம். மாம்பழம் தான் நினைக்கிறேன். சரிங்க, போட்டுடலாம் மாம்பழம். சரி, ஒன்று மேலிருந்து கீழ் பார்க்கலாம். மாலை ஆரம்பிக்குது. அளவில் பெரிய நகரம். அளவில் பெரிய நகரம் வந்து மாநகரம் தான். சரி, இது பார்க்கலாம். ஆறு இடமிருந்து வலம். பலு பாரம். பலு பாரம் ரெண்டுத்துக்கும் பொதுவான ஒரு வார்த்தை என்ன சொல்லலாம்? பலு பாரம். கணம் சொல்லலாமா? கணம். சரி, 9 கீழே இருந்து மேல் இம்ல முடியுது. இது என்றால் பிணமும் வாயை திறக்குமாம். எதுனா பிணம் வாயை திறக்குமாம்? பணம் என்றால் பிணமும் வாயை திறக்குமாம் சொல்லுவாங்கள்ல, அதுதான் அது பணம். 10 வலம் இருந்த இடம். 10 வலம் இருந்த இடம் வந்து ப இருக்குது, இம் இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். 10 வலம் இருந்த இடம் சென்னையில் உள்ள முக்கிய பகுதி. சென்னையில் உள்ள முக்கியமான பகுதி என்ன சொல்லலாம்? நிறைய இருக்குது. பாலாரம் பா இருக்குது, இம் இருக்குது. தாம்பரம் போடலாம், மாம்பழம், கோயம் இல்லை, சைதாப்பேட்டை இதெல்லாம் வர வாய்ப்பில்லை. கோடம்பாக்கம் பாயும் இருக்கிறது இல்லை, கோடம்பாக்கம் வராது. தாம்பரம் வரலாம், மாம்பழம் வரலாம். தாம்பரமாக மாம்பழமாக பார்த்துடலாம். சரிங்க, 10 கீழிருந்து மேல் என்னென்னு பார்க்கலாம். 10 கீழிருந்து மேல் வந்து நவரத்தினங்களில் ஒன்று. நவரத்தினங்களில் ஒன்று வந்து முத்து, பவளம், மாணிக்கம், கோமேதகம். கோமேதகம் வரலாம், மாணிக்கையும் வரலாம், வைரம், வைடூரியம் வரலாம். வைடூரியம், மாம்பழம், மாம்பழங்கிற பாருங்கள், வைடூரியம், மாணிக்கம் போட்டால் மாம்பழம் வரும். இங்கே மாம்பழம் சென்னையின் முக்கிய பகுதி. ஸோ இது வந்து நான் மாணிக்கம் போடுறேன், இது மாம்பழம் போடுறேன். 10 கீழிருந்து மேல் நவரத்தினங்களில் ஒன்று. நான் மாணிக்கம் போட்டுக்கிறேங்க. மா நீ இக்கம். 10 வலமிருந்த இடம் சென்னையில் உள்ள முக்கிய பகுதி. இது வந்து மாம்பழம்.
4 இடமிருந்து வலம். கருமி வேறொரு சொல் சரியாக இல்லை. கருமி வேறொரு சொல் சரியாக இல்லைன்னா கலைந்திருக்கின்ற வார்த்தை கால ஆரம்பிக்குது. கஞ்சன் தான் அது. அது எப்படி கலைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாம். இருங்க. 5 கீழிருந்து மேல், 5 கீழிருந்து மேல். ஜலதோஷத்தின் பாதிப்பு இது பிடிப்பது. ஜலதோஷம் வந்து ஆவி பிடிப்பாங்க. ஆனால் இது வந்தால் தான் ஜலதோஷமே பிடிச்சிருக்குதாம்பா. அப்போது ஜலதோஷத்தின் பாதிப்பு எது பிடிப்பது? சளி, சளி பிடிப்பது. சளி போட்டுடலாம். சளி பிடிப்பது. அப்போது கலைஞ்சிருக்கின்ற வார்த்தையை சொல்லிட்டாங்க. க சன்னு இருக்குது. கஞ்சன் சரியா? இது வந்து கருமி வேறொரு சொல் சரியாக இல்லைன்னு போட்டிருக்காங்க. க ச சரியான இடத்துல இருக்குது. அப்போ இன் ச இன், இன்னையும் ச ஜாவையும் மாற்றி போடுறேன். ச க இன் ச இன் கலைந்திருக்கின்றது. இப்படி இஞ்சியும் இன்னையும் மாற்றி போட்டிருக்கேன். அப்போ போட்டால் தான் சரியாக பொருந்தி வரும். இங்கே 2 மேலிருந்து கீழ் இஞ்சி இருக்குது. கார் டயரில் ஆணி குத்தி டேஸ் ஆனது. கார் டயரில் ஆணி குத்துனா என்ன ஆகும்? பஞ்சர் ஆனது. இஞ்சி இருக்குது, பஞ்சர். 3 வலம் இருந்த இடம் பழின்னு இருக்குது. என்ன பழின்னு பார்க்கலாம். 3 வலம் இருந்த இடம். குளிருக்கு இதமானது பூச்சியும் கூட. குளிருக்கு இதமானது அது பூச்சியும் கூட. அது என்ன சொல்லலாம்? கம்பளி பூச்சி, கம்பளி குளிருக்கு போர்த்தி கொள்வது கம்பளி. 3 மேலிருந்து கீழ். சூது. சூது வந்து என்ன சொல்லலாம்? சூது கேல ஆரம்பிக்குது. சூதுன்னா என்னது? சூது வந்து ஏமாற்றுவது ஒருத்தரை ஒருத்தர், சரியா? அந்த மாதிரியானது. இது என்ன சொல்ல வராங்க? சூதுக்கு இன்னொரு வார்த்தையா? இதுக்கு 7 பார்த்துடலாம். இடமிருந்து வலம். 7 இடமிருந்து வலம். எளிதில் புரியாத சொல் அல்லது செயல் இப்படி சொல்லப்படும். இர் இருக்குது. எளிதில் புரியாதாம்பா. புதிர்னு சொல்லலாம் புரியலைன்னா. அல்லது செயல் இப்படி சொல்லப்படும், இப்படி சொல்லப்படும். எளிதில் புரியாத சொல் செயல் என்ன சொல்லுவாங்க? இர் இருக்கு. 8 மேலிருந்து கீழ். பூ புஷ்பம். இது ரெண்டுத்துக்கும் இன்னொரு வார்த்தை. பூ புஷ்பம் 3 எழுத்துல சொல்கிறதா இருந்தால் மலர் போடலாம். மலர். சரி, அப்போ இரு மேல் வந்துருச்சு. 7 எளிதில் புரியாத சொல் அல்லது செயல் இப்படி சொல்லப்படும். எது எளிதில் புரியாத சொல் அல்லது செயல்? இருமை இருக்குது. மர்மம் போட்டுடலாமா? மர்மம், மர்மமான செயல். சரி, க இம் இருக்குது. 3 மேலிருந்து கீழ். 3 மேலிருந்து கீழ் வந்து சூது. சூது க இம்னு கொடுத்துருக்காங்க. சூது கவ்வும் சொல்ல வராங்களா? இல்லையே. சூது கவ்வும் தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் முடிவில் தர்மமே வெல்லும். இந்த மாதிரி சூது கவ்வுன்னு ஒரு படம் கூட வந்திருக்கு, விஜய் சேதுபதி படம். ஸோ இது வந்து சூதுன்னு கொடுத்து டேஸ் கொடுத்துருந்தாங்கன்னா சூது கவும் சரியாக இருக்கும். அது புள்ளி வச்சுருக்காங்க. இதை தான் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு பொருத்தமான வார்த்தைகள் தெரிஞ்சாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். 11 இடமிருந்து வலம். 11 இடமிருந்து வலமே இல்லை. 7க்கு அப்புறம் 14 கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து 13 வலம் இருந்த இடம் பார்க்கலாம். 13 வலம் இருந்த இடம். ஏ சான்றிதழ் பெற்ற முதல் தமிழ் திரைப்படம் ஏ ராம்நாத் இயக்கிய எம்ஜிஆர் அஞ்சலி தேவி நடித்தது. இது வந்து முதல் தமிழ் திரைப்படம் ஏ சான்றிதழ் வாங்கியது மர்ம யோகி. போட்டுடலாம், மர்ம யோகி. சரி, 11 மேலிருந்து கீழ், கீழே வந்து ஆரம்பிக்குது. 1000 கிராம் கொண்டது ஒரு டேஸ். 1000 கிராம் கொண்டது ஒரு கிலோகிராம் தான். கீழே ஆரம்பிக்குது, கிலோகிராம் போட்டுடலாம். கிலோ கிராம். 17 இடமிருந்து வலம் ரால ஆரம்பிக்குது. எடை போட உதவும். எடை போட உதவுவது தராசு தான், தராசு. 12 மேலிருந்து கீழ் மேலே ஆரம்பிக்குது. இது வந்து கடிதம். கடிதத்திற்கு இன்னொரு வார்த்தை மடல் போட்டுடலாமா? ஓகே. 16 வலம் இருந்த இடம் இல்ல முடியுது. ஒரு நாக்கு ஒரு டேஸ். ஒரு நாக்கு ஒரு தொண்டை. சரி, இங்கே இல் இருக்குது. அப்போ ஒரு நாக்கு ஒரு சொல். ஓகே. 13 மேலிருந்து கீழ் மேலே ஆரம்பிக்குது. 13 மேலிருந்து கீழ் இங்கே இருக்குது. யானை வரும் பின்னே டேஸ் ஓசை வரும் முன்னே. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. 20 வலம் இருந்த இடம். கப்பல் ஓட்டுபவர். கப்பலை ஓட்டுறவர் யாருப்பா? கப்பல் ஓட்டுபவர் கப்பல் மாலுமி. மாலுமி போடலாம். மாலுமி தானே அது, நீங்கள் பார்த்துடலாம். 20 கீழே இருந்து மேல். கதிரவன் மறையும் நேரம். இது மாலுமி போட்டால் இது மாலை போடலாம், சரியாக இருக்கும். கதிரவன் மறையும் நேரம் மாலை. கப்பலை ஓட்டுபவர் 20 வலம் இருந்த இடம் மாலுமி. அப்புறம் 15 கீழிருந்து மேல் இம்ல முடியுது. இது வந்து பார்த்திங்கன்னா பவித்திரம். பவித்திரம் வந்து புனிதம். 14 இடமிருந்து வலம் பூல முடியுது. 14 கடை டேஸ் விழா கோலாகலமாக நடந்தது. திறப்பு விழா கோலாகலமாக நடந்தது.
19 கீழே இருந்து மேல் இப்பில் முடியுது. சோர்வு வேறொரு சொல் முற்று பெறவில்லை. சோர்வுக்கு இன்னொரு வார்த்தையாப்பா, அது முற்று பெறலையாம், அரைகுறையாக விட்டுருக்காங்க. இப்போ இருக்குது அதில். களைப்பு போடலாமா? சோர்வு, அசதி, களைப்பு, களை, பூ வந்து முற்று பெறவில்லை, பூ நான் போட்டுறேன். சரி, 18 இடமிருந்து வலம் க இருக்குது. பனி பொழியும் தமிழ் மாதம். பனி பொழியும் தமிழ் மாதம் வந்து க இருக்குது. மார்கழி போடலாம். மார்கழி. 18 கீழே இருந்து மேல் மாதீன்னு இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். 18 உடல் நல குறைவு ஏற்பட்டால் மருந்து டேஸ் எடுத்துக்கொள்ள வேண்டும். உடல் நலக்குறைவு ஏற்பட்டால் மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ள வேண்டும். மாத்திரை போட்டுடலாம். மாத்திரை. அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் ஒரு வாட்டி விடைகளை சரி பார்த்துக்கலாம். தெரியுதுன்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த வாரமலர் பரிசு குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.